ஹாய் LOVE BIRDS, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம இங்கே என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எங்களோட கல்யாண நாள் வேறு வருது, அதாவது நாளைக்கு வருது. ஸோ சுபாவுக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கலாம், அதுவும் இன்றைக்கே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருக்கேன். அட்வான்ஸ் கிஃப்ட் மணிக்கு. ஏன்னா இன்றைக்கி தான் வருது. ஸோ எப்படினாலும் பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருந்தா. ஸோ அதனால தான் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கா. அது இப்போ மறந்துருப்பா. அங்கே இருக்கும்போதும் சரி, கோயம்புத்தூரில் நாங்கள் இருக்கும்போதும் சரி, இங்கே வந்து ஒரு 2-3 மாதமாக இருந்தாலும் சரி கேட்டுகிட்டே இருந்தா. ஸோ அதை தான் இப்போ அவளுக்கே தெரியாமல் எல்லாம் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன். ஸோ ஒரு 5:30க்கு மேலே வீட்டில் வந்து எல்லாமே ஃபிட்டிங் ஆயிரும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம போய் அவளுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுல்ல. ஸோ கோயிலுக்கு கூப்பிட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கூப்பிட்டு வரலாம். அப்புறமா அந்த சஸ்பென்ஸ் என்னங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன வீடியோ போட்டாலும் உடனே உங்களுக்கு வரும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் LOVE BIRDS, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் LOVE BIRDS,
நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி எல்லாருக்கும் தமிழ் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்குமே புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆமா, நாங்க எல்லாருமே மேக்ஸிமம் காலைல கோயில் போயிருப்பாங்க.
ஆமாம்,
பட் நாங்க போகல,
ஏன்னா சாயங்காலம் தான் வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நான் தான் சாயங்காலம் போகலான்னு சொன்னேன்.
கம்மியா இருக்கும். காலைல ரொம்ப கூட்டமா இருக்கும், சாயங்காலம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்புறோம். டைம் கரெக்டா ஒரு 3:30 இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கரெக்டாக 3:30 ஆயிடுச்சு.
ஆமா.
ஆமாம், ஓகே, கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இன்றைக்கி வேறு லெவலில் சம்பவம் இருக்குது பாருங்கள். இப்போதான் எந்திரிச்சிருக்கான். ஏய் சுபா, வா, கிளம்பிட்டியா? வா போகலாம். போகலாமா?
அம்மா
ம் பைக் வெளியே தான் நிற்கி, இரு வாரேன். ஸோ 5:30 வரைக்கும் அவளை வச்சு சமாளிக்கணும். எப்படி சமாளிக்க போகிறேன்னே தெரியல. வார வார வாரம் கோயிலுக்கு வந்தாச்சு. செம்ம கூட்டமாக இருக்குது கோயிலில்.
லைன்ல நிக்கிறாங்க.
ஆமாங்க பாருங்க, 7ஆம் தேதி தான் கும்பாபிஷேகம் முடிஞ்சிச்சு. லைனில் பாருங்க கூட்டத்தை, லைனில் போயிட்டுருக்காங்க எல்லாங்க.
அப்போ எப்படி
சரிப்பா, பூ வாங்கி இவ்வளோ கொடுத்துட்டு அப்படியே கோயிலுக்கு போக வேண்டியதான். உள்ள கோயிலுக்கு வந்தாச்சு.
அம்லி தூக்கத்துல இருக்கா?
சரி, உள்ளே போவோம். பாருங்க, ஃபுல்லாக கோயில் ஃபுல்லாக கூட்டமாக இருக்குது, எல்லாம் கூட்டமாக இருக்குது. ஸோ நம்ம அப்படியே முருகர் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவோம் போயிட்டு. கொஞ்சம் வந்தாச்சு கோயிலுக்குள்ளே. சரி ஓகே, வெளியே போய் அடுத்து பேசலாம். ஏன்னா கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்கக்கூடாது, பிறகு செல்லோட பிடிச்சி போயிடுவாங்க. இல்லை வந்து இப்படி வந்தாச்சு.
செம கூட்டம் உள்ள. நம்ம அதனால முருகர் என்னடா முருகர் அங்க மட்டும் சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்புறோம்.
முருகர் கோயிலில் போய் சாமியை கும்பிட்டு. ஆமாம்,
கிளம்பல அப்படியே சுத்துறோம்.
ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு, சாமி கும்பிட்டுட்டு இப்போ தான் உள்ளே போகிறான். ஸோ மாட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா சிக்னல் கொடுத்தா அம்மாட்ட அப்போயே பேசினேன் ஃபோனில், டன் அப்படின்னா. ஸோ பார்ப்போம், வெளியவே எப்படியாவது உட்கார வச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு உள்ளே கூப்பிட்டு போவோம். போடலையாம்மா?
ஏ அமிலே வா. டிங்கிடி டிங்கி டிங்கிடி டிங்கி டிங்.
ரூமில் வந்து செட் பண்ணியாச்சு. என்ன செட் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கே டவுட்டாக இருக்கும். என்ன செட் பண்ணியிருப்பாங்க, ஒன்றுமே காணுமே அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி தேடிட்டு இருப்பீங்க. வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், இப்போ கொஞ்சம் நேரத்தில் தெரியும். பாருங்கள், அங்கிட்டு இதில் மாட்டி வச்சுட்டு அங்கே ஓரமாக வச்சுருவோம். சுபா வரட்டும், அவளே கண்டுபிடிக்கட்டும். மாட்டியாச்சு. சரி பாருங்கள் எப்படின்னு. ஒரு தினசாக இருக்குது. இருங்க. ஸோ இந்த ஃபோன் ஓடிட்டு இருக்கட்டும். வெளியே அவள் ஃபோனை வாங்கி பிளாக் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோ கண்டிப்பாக எடுப்போம். ஒரு 10 நிமிஷத்தில் கரெக்டாக இருக்கும். இல்லை பார்ப்போம். ஸோ என் செல்ல சார்ஜ் போட்டிருக்கேன். வீட்டுக்கு இப்போ தான் வந்திருக்கோம்.
டயர்டா இருக்கு, ரொம்ப வேர்க்குதுல, வெக்க
டயர்டாக இருக்கா? ஆமாம், பயங்கரமாக வெக்கையாக இருக்குது.
கூட்டம் வேறையா, அதனால வெக்க வேற.
ஆமாம். சரி சுபா,
என்ன
உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ்.
என்னது?
உனக்கு பயங்கரமான இன்னொரு சர்ப்ரைஸ் நான் வச்சுருக்கேன்.
பயங்கரமா?
ஆமாம், அதுக்காண்டி தான் உன்னை கோயிலுக்கே கூப்பிட்டு போனேன், தெரிஞ்சிடக்கூடாதுன்னு.
ஓ நாளைக்கா?
ஆமாம், இன்னைக்கு சர்ப்ரைஸ், அட்வான்ஸ் சர்ப்ரைஸ் வந்துட்டு. ஸோ நான் சொல்லியிருந்த மணிக்கே சர்ப்ரைஸ் வந்துட்டு இப்போ ரிவ்யூ பண்ண போகிறேன்.
அது எனக்கும் என் மகனுக்கும் மட்டும்தான் தெரியும்.
ஆமாம், டன்னா
என்னது
எனக்கும் என் மகனுக்கும் மட்டும்தான் தெரியும்.
டன்னாமா டன்னா?
வேருக்கே தெரியாது. என்ன?
ஆ டன்.
என்னது அப்படி
ஆ நீயே சொல்லு, என்னவா இருக்கும்?
தெரியல, எனக்கு தெரியல.
என்னவா இருக்கும்?
என்னன்னு சொல்லுடா.
என்னன்னு சொல்லவா? சரி,
விரிச்சிட்டு சொல்லு காதுக்குள்ள அப்படியே
என்னமோ
கூப்பிடுறான். கூப்பிடுறான். வா வா வா.
என்னமோ, ஆனால் உனக்கு பெரிய சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன்.
நீ என்னது என்னன்னு சொல்லுடா, தலை வெட்டிச்சிரும்.
அதான் நீ ரூமுக்குள்ளே இங்கேருந்து நம்ம கிளம்பும்போது ஒன்று இல்லை, ஆனால் இப்போ அது இருக்குது. அது என்ன?
இங்க வரும்போது ஒண்ணும் இல்லை, இருக்கா?
ஆமாம்,
கண்ணெல்லாம் கட்ட வேண்டாம், நீயே
அது ரூம்குள்ளே போன உடனே நீயே தெரிஞ்சுப்ப.
என்னது
ரூமுக்குள்ள போயேன், நீயே தெரிஞ்சுக்குவ.
என்ன ஆமலே ஆமலே நீ சொல்லு, என்னவா இருக்கும்?
எனக்கு தெரியல. கேட்டா இப்ப கரெக்டா
என்னவா இருக்கும்?
என்னது
என்னவா இருக்கும் அது? என்னடி என்னவா இருக்கும்?
என்னன்னு சொல்றா?
ரூமுக்குள்ள நீயே என்றாகு, நீயே என்றாகு, தெரிஞ்சுக்கோ.
ஆமாம், நன்றாயி நீயே போய் பாரு.
போங்க, கதவை திறங்க,
தொற போ,
கதவை திறங்க, நீங்க திறங்க, வாங்க.
திறந்து போ, உள்ள போ, போ சுபா.
ரித்து திறங்க, ரித்து ரித்து திறங்க, கதவை திறங்க.
5 இரு இரு நான் சொல்கிறேன். 5 4 3 2 1 திறங்க.
என்னடா
ஓப்பன் பண்ணுங்க. அப்படியே ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க.
ஜில்லுன்னு இருக்குல்ல?
எப்படி இருக்கு?
ஜில்லுன்னு இருக்கா? என்ன
ஏய் என்னது இது?
எப்படி
எப்படி?
சூப்பரா இருக்கு.
கூலா இருக்கா?
எங்க பார்த்தீங்க?
கோயிலுக்கு போக சொன்னதே அதான்.
ஆமா,
ரெண்டு பேரையுமே கோயிலுக்கு போக சொல்லிட்டு நாங்களே மாட்டிக்கிட்டோம்.
நல்லா இருக்குல்ல? இது என்னது? என்ன கம்பெனி ஐட்டம்? என்னது இது?
Higher higher.
ஹையரா? சூப்பரா இருக்குல்ல?
எப்படி இருக்கு அடுத்த சர்ப்ரைஸ்?
செமையா இருக்கு.
பெரிய சர்ப்ரைஸ் அது.
நல்லா இருக்குல்ல?
ம்
அவள் எங்க பாரு, நல்லா இருக்குல்ல?
அது
ம்
அவள் எங்க பாரு, இது என்னதுன்னு பாரு. இந்த அந்த
கூலா இருக்காடி,
ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்கா?
கூலா இருக்காடி, கூலா அடி கூலா இருக்காடி.
சூப்பரா இருக்கு. அது அங்க பாரு, அது என்னது அம்மலு? அது என்னது?
இங்க பாரு, மேல பாரு, அங்க பாரு, அந்த
மேல அந்த அந்த மேல பாரு,
அது என்னது?
அந்த மேல பாரு.
ஐ என்னடி?
எதுக்கு தெரியுமா சர்ப்ரைஸ்? அம்மாவோட கல்யாண நாள், அம்மா அப்பாவோட கல்யாண நாள், அதுக்கு சர்ப்ரைஸ்.
ஆமா, நாளைக்கு கல்யாண நாள். ஸோ நாளைக்கு நம்ம எங்கேயாவது கோயிலுக்கு அங்கங்கே போயிடுவோம். அது எதுவும் மாட்டிட்டாங்க, இன்றைக்கே வந்து மாட்டுறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கே சர்ப்ரைஸ் வந்து உடச்சிட்டேன்.
அதனால ஸ்பீடா கிளம்பின்னு கோயில் கூட்டு போறப்போ
அதனால தான் கோயிலுக்கு என்னைய விரட்டி விரட்டி கூப்பிட்டு போனது. எப்படி எப்படி மாட்ட, எவ்வளோ நேரத்தில் மாட்டினாங்க?
நல்லா இருக்கு.
டக்குன்னு மாட்டிட்டு போயிட்டாங்களோ?
ஆமா, அவங்க இது எல்லா இடத்துலயும் மாட்டுறவங்க தானே, சாப்பிடும் வந்து மாட்டி போயிட்டாங்க. சர்ப்ரைஸ் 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 அடி சர்ப்ரைஸ்.
என்ன
என்ன சொல்லு?
நல்லா இருக்கு.
ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தது,
புது பீரோலு, புது ஏசி வேற.
ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தது.
இது அது அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கலாமேன்னு கேட்டேன். ஆனா நினைச்சு பார்க்கல.
ஆ.
ஓகே,
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
சரி, நான் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது நீ பார்க்கலையோ?
பைத்தியம்.
எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை இது.
ஆமாம், இங்கே அதாவது ரொம்ப ரூம்குள்ளே வெக்க இருக்கும். நானும் மாட்டணும் மாட்டணும்னு நினச்சேன்.
அதுவும் தம்பிக்கு வந்து ரொம்ப வெக்க இருக்க போய் உடம்பெல்லாம் ஒரு மாதிரி வேர்க்குருக்கு வர மாதிரி.
ஆமாம், குட்டி குட்டியாக வேக்கூர் வரும்ல அந்த மணிக்கு வந்துட்டு. ஸோ அதுவும் இல்லாமல் இவளே என்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தா. ஸோ அதனால ஒரு பெரிய சர்ப்ரைஸாக ஓப்பன் பண்ணி மாட்டியாச்சு.
ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுக்குன்னு ஏசி வாங்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அழுகையா வருது. நல்லா இருக்கு.
சரி சரி,
தமிழ்
ஓகே. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க.
பாப்பா.
நாளைக்கு எங்களோட கல்யாண நாள், எங்களை மறக்காமல் விஷ் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கலாம். பாய்.
பாய்.